வக்பு திருத்தச் சட்டத்தை எதிர்த்து 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்கள் மீதான விசாரணையை தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு நேற்று ஆரம்பித்தது. இதன்போது மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு கேள்விகளை எழுப்பிய உச்ச நீதிமன்றம் இது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என கூறி வழக்கை இன்றைய தினத்திற்கு ஒத்திவைத்தது. இதன் பிரகாரம் இன்று மனுக்கள் மீதான விசாரணை மீண்டும் ஆரம்பித்தது. இதன்போது மத்திய அரசு சார்பில் முன்னிலையான சட்டமா அதிபர் மத்திய அரசு சார்பில் வக்பு திருத்தச் சட்டத்தின் சில சரத்துகளை பார்த்து உத்தரவு பிறப்பிக்க கூடாது எனவும் இடைக்கால தடையும் விதிக்கக்கூடாது எனவும் வாதிட்டார். ஒரு வார காலத்திற்கு எந்த ஒரு இடைக்கால உத்தரவையும் பிறப்பிக்க வேண்டாம் எனவும் அந்த காலப்பகுதியில் எதுவும் ஆகிவிடாது எனவும் சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து கருத்து வெளியிட்ட நீதிபதிகள் வக்பு வாரிய சட்ட திருத்த விவகாரத்தில் தற்போதைய நிலையை தொடர வேண்டும் உச்ச நீதிமன்றம் விரும்புகின்றது என கூறியுள்ளனர். நிலம் வகைப்படுத்தல், உறுப்பினர் நியமனம் அனைத்தும் தற்போதைய நிலையை தொடர வேண்டும் என்பதுடன் இந்த விவகாரத்தில் முழுமையாக எந்த உத்தரவும் தற்போது பிறப்பிக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். புதிய சட்டப்படி எந்த உறுப்பினர் நியமனமும் இருக்கக்கூடாது எனவும் வக்பு என பதியப்பட்ட வக்பு என அறிவிக்கப்பட்ட சொத்துக்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது எனவும் நீதிபதிகள் கட்டளையிட்டுள்ளனர். இடைக்கால நிவாரணமாக சம்பந்தப்பட்ட தரப்பு பாதிக்கப்படக்கூடாது என்பதால் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது எனவும் நீதிபதிகள் தமது கட்டளையில் சுட்டிக்காட்டியுள்ளனர்.